Priyadarshini silks Chennai KK நகரில் மிக பிரம்மாண்டமாக திறப்பு. திறப்பு விழா சலுகையாக பட்டுப்புடவை வாங்கினால் தங்கம் இலவசம், இதர ஆடைகளுக்கு வெள்ளி இலவசம். கான்டாக்ட் 9884195001.
கெனித்ராஜ் அன்புன்னு ஒரு அற்புதமான நபர். இன்னைக்கு நீங்க கூகுள்ல போய் போட்டு பாருங்க. கெனித்ராஜ் அன்புங்கிறவர் வேற யாரும் இல்லைங்க, ஒரு ரோபோட்டிக்கினுடைய ஒரு அற்புதமான நிறுவனத்தை நடத்தக்கூடிய, ஒரு ஏஐ தொழில்நுட்பத்தோடு நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான நபர். அவர் தான் அதுக்கான CEO. அவரு அரசு பள்ளியில படிக்கிறாரு, சென்னையில கார்பரேஷன் ஸ்கூல் தான். நடந்து போயிட்டு இருக்காரு. அங்க அப்பா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா மாதிரியே தெரியுது. ஆனா பக்கத்துல இருக்கிற நண்பர்கள் இருக்காங்க. யாருமே அப்பா ஒரு இடத்துல வந்து ஒரு கூலி தொழிலா வேலை பார்க்கும்போது நண்பர்கள் கூட போகும்போது அது அப்பான்னு சொல்லக்கூட நம்ம என்ன பண்ணுவோம், தயங்குவோம் இல்லையா?
யோசி
அவர் போகும்போது அந்த இடத்துல நிக்கிறாருங்க. அப்பாவா இருந்துடவே கூடாதுன்னு சொல்லிட்டு கிட்ட போறாரு. பக்கத்துல அப்பா என்ன சொல்றேனே தெரியல, கடந்து போயிட்டார். வீட்டுக்கு போய்க்கிறார். அப்பா இப்படி எல்லாம் பண்றீங்களே, என் நண்பர்களோட வந்துகிட்டு இருக்கேன்ல, நீங்க இந்த இடத்துல நின்று இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லும் போது அதுக்கு அந்த அப்பா சொன்னாராம், நான் இங்கே வேலை பார்த்தாதான் நீ சாப்பிடுகிற உணவு உனக்கு கிடைக்கும். அடுத்த நிமிஷம் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், இந்த இடத்துல உனக்கு சோறு போட மட்டும்தான்டா தம்பி எனக்கு தெரியும், உன் வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா அந்த சமுதாயத்துல போய் கத்துக்க. அன்னைக்கு உழைத்த மனிதன், அன்னைக்கு படிக்க ஆரம்பித்த மனிதன், அன்னைக்கு எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைச்சி எல்லா இடத்துக்கும் போய் ரோபோட்டிக் தொழில்நுட்பத்துல ஒரு சாதனையை நம்முடைய இந்திய நாட்டிற்காக செய்திருக்கிறான் என்றால் அது சமுதாயம் கொடுத்த அன்பு, அந்த சமுதாயம் கற்றுக் கொடுத்த பாசம், அந்த சமுதாயம் கற்றுக் கொடுத்த வேதம். அதுதாங்க அவன் வாழ்க்கையை உயர்த்திருச்சு. இன்னைக்கு இத்தனை பேர் வந்திருக்கோம் இல்லைங்க. நீங்க கல்லூரி முடிச்சதுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துக்காக உழைப்பீங்களா இல்ல உங்களுக்காக உழைப்பீங்களா?
குடும்பத்துக்காக.
குடும்பத்துக்காக. சரி, குடும்பத்துக்காக உழைச்சு உங்க அப்பாட்ட கொடுப்பீங்க, உங்க அம்மா கிட்ட கொடுப்பீங்க, உங்க தங்கச்சி கிட்ட கொடுப்பீங்க, உங்க அக்கா கிட்ட கூட கொடுப்பீங்க. என்னைக்காவது உழைச்சி இந்த கல்லூரிக்காக கொடுப்பீங்களா? யாரும் மனசாட்சியோட சொல்லுங்க.
இல்லை, கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்கல்ல. அதுதாங்க சமுதாயம். உங்களிடம் எதையும் எதிர்பார்க்காது, கொடுக்க வேண்டியதை கொடுத்து கொண்டே இருக்கும். அதை வாங்கி பயனடைந்து கொள்வது உங்களுடைய கையில் இருக்கிறது. அதைத்தான் நீங்க வாங்கிக்கணும். அதான் உண்மை. இந்த பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து இன்னைக்கு பெற்றோர்கள் கெடுத்து வச்சிருக்கிறாங்க வாழ்க்கையில. என் புள்ள அதை செய்வான், என் புள்ள இதை செய்வான், என் புள்ளை ஒரே ஒரு பிள்ளை தான். நான் ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியருங்க. நான் ஒரு விஷயம் கேட்கிறேன், குடும்பம் தானே சாதாரணமானவர்களை எல்லாம் சாதனையாளாக்குகிறது, அப்படிதானே? அப்புறம் ஏன் 3 வகுப்பு கரெக்டா முடிஞ்சதுக்கு அப்புறம் பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறீங்க?
பள்ளிக்கூடத்துல சேர்க்கிறீங்கல்ல, பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது ஒரு வார்த்தை பெற்றோர்கள் சொல்லுவாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எங்க எதுவும் செய்ய வேண்டாம், என் பிள்ளைய அடிக்கலாம் கூடாது, ஒத்த பிள்ளை பெற்று வச்சிருக்கிறேன், அவனை நீங்க எதுவுமே செய்யக்கூடாது, அவ எப்படி இருந்தாலும் அப்படியே இருக்கட்டும் நீங்க சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா அவனுக்கு வாழ்க்கையில உயர்வதற்கான வழியே இருக்காதுங்க. அந்த ஆசிரியர்கிட்ட கொண்டு போய் அந்த பையனை ஒப்படைச்சு பாருங்களேன், அந்த ஆசிரியர் எப்படி உருவாக்குவார் தெரியுமாங்க? இன்றைக்கு நான் சொல்றேங்க, 7 வருஷம் ஆகுது, எங்க நடுவர் சொன்ன மாதிரி 7 வருஷம் ஆகுது அந்த பள்ளியில. இன்று வரை அந்த பள்ளியை விட்டு போவதற்கு எனக்கு மனசு இல்ல, அந்த ஊர்க்காரங்களும் என்னை அனுப்புற மாதிரி இல்ல. என்ன காரணம் தெரியுமாங்க? அந்த பிள்ளைகள்கிட்ட நான் ஒன்னும் பெருசா கல்வியை கொடுத்துடல, ஒன்னே ஒண்ணுதான் கொடுத்துருக்கேன், நம்பிக்கையை கொடுத்துருக்கிறேன். வாடா, படிக்கலையா கவலைப்படாத, உன்னால முடியும் வா. அப்படி கொடுத்து கொடுத்த நம்பிக்கையில தாங்க இன்னைக்கு என்னிடம் படித்த அத்துணை பேரும் இன்னைக்கு கல்லூரியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா கிட்டத்தட்ட நான் வேலைக்கு போய் 13 வருஷம் ஆகுது. நம்புவீங்களா? அதுக்கு காரணம் ஒரு அரசு பள்ளியினுடைய ஆசிரியர். 2.5 மணி நேரம் முடிஞ்சிருங்க டைம், எல்லாருக்கும் 2 மணி நேரம் முடிஞ்சிரும். அந்த 2 மணி நேரம் அப்படியே முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அரை மணி நேரம் எல்லாரும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த அரை மணி நேரம் எனக்காக உட்கார்ந்திருந்து, எனக்காக நான் எழுதுகிற வரை உட்கார்ந்திருந்து என் பேப்பரை வாங்கிட்டு போனார் பாருங்க. அன்னைக்கு என்னுடைய ஆசிரியர் மதிப்பிற்குரிய நாகராஜன் அவர் கொடுத்த ஊக்கம் தாங்க இந்த மேடையில எனக்கு இந்த வரம், இந்த பிச்சை எல்லாமே. அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா செல்போன் பயன்படுத்துறாங்க பிள்ளைங்க, இது எல்லாமே சமூகம் தானே கத்துக் கொடுத்துச்சு. அப்புறம் மதிக்க மாட்டாங்க, பெண் பிள்ளைகளை மதிக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒண்ணு சொல்லட்டுமாங்க, குடும்பத்துல உங்க மனைவியை நீங்க மதிச்சு பாருங்க, உங்க பிள்ளை மதிப்பான். குடும்பத்துல உங்களுடைய அக்கா தங்கச்சிகளை மதிச்சு பாருங்க, அவன் அக்கா தங்கைகளை பார்ப்பான். நம் குடும்பம் எதை கற்றுக் கொடுக்கிறதோ அதை தான் நம்முடைய பிள்ளைகள் செய்வார்கள். ஆகவே இன்று மட்டுமல்ல என்றுமே சாதாரண மாணவர்களை சரித்திர சாதனையாளர் ஆக்குவது எங்களுடைய சமுதாயமே, சமுதாயமே, சமுதாயமே என்ற நல்லதொரு தீர்ப்பை தன் அன்பின் வழி நின்று எப்பொழுதும் எங்கள் நாகப்பட்டினத்தை ஆளுகின்றவர் சிக்கல் சிங்காரவேலர், சிக்கலின்றி ஆளுகின்ற எங்களுடைய சிங்காரவேலர் நல்லதொரு தீர்ப்பை தருவார் என்ற நம்பிக்கையோடு உங்களை விடுத்து பிரியா விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவரே ஒரு ஆசிரியராக இருக்கிறதுனால அந்த இடத்துல இருந்து பார்க்குறார். நீங்க காஞ்சிபுரத்துல ஒரு சம்பவம் நீங்க பார்த்துருக்கலாம். முன்னாள் மாணவர்கள், பல வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள், தான் ஆசிரியர், தனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர், தனியார் பள்ளி ஆசிரியர், ஒரு ஏழ்மையில இருக்கார், சொந்த வீடு கூட இல்லாமல் இருக்காருன்னு சொல்லி அந்த முன்னாள் மாணவர்கள்லாம் சேர்ந்து பணம் கலெக்ட் பண்ணி அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தாங்க. நான் இந்த இடத்துக்கு காரணம் அவர் தாங்க, அவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு நினைச்ச இந்த பள்ளிக்கூடம்னு ஒரு படம் வந்ததுங்க. நீங்க நினைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த படம் வந்த பிறகு நிறைய பேர் தன்னுடைய படித்த அரசு பள்ளிக்கு எத்தனை பேர் உதவி செஞ்சாங்க தெரியுங்களா? திரும்ப வந்து அந்த சீட்ல நான் உட்கார்ந்த இடத்துல மறுபடியும் உட்கார்ந்து பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க தெரியுங்களா? அங்க கத்துக்கிற விஷயங்கள் அது பெரிய உன்னதம் இல்லையா? நாம் பிணமாகாமல் பார்த்து கொள்வது மருத்துவருடைய வேலை, நாம் நடைபிணமாகாமல் பார்த்து கொள்வது ஒரு ஆசிரியருடைய வேலை.
வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது அவங்க தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. அதுக்கு பதில் சொல்லணும் இந்த அணியினுடைய நிறைவு பேச்சாளர் காரைக்கால் யோகதர்ஷினி அவர்கள்.
ஒழுக்கத்தை ஒன்றாக்கி உயிர்மை எழுத்திட்டு இயலிசை நாடகம் வைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவையை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் எழுதி 17 கிண்களுக்கு கொடுத்து இன்னா 40 இணைவை 40 40 40 பாடம் நம் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகள் வளர்த்து 96 சில்லைகள் படுத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1330 கோட்பாக்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடி என்றின் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்ட நடுவர் அவர்களே, உண்மையாகவே சொல்ல போனாக்கா ஒரு ரொம்ப ஒரு அருமையான ஒரு மேடை, அற்புதமான ஒரு இடம்னு சொல்லலாம். திருவாரூர்னா தேரழகுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
திருவாரூர் தேரழகு, திருவிடைமருதூர் தெருவழகு, ஆடும்போது மயிலழகு, பாடும்போது குயிலழகு, விழும்போது அருவி அழகு, எழும்போது அலையழகுன்னு சொன்னாக்கா உண்மையாகவே ஒரு விஷயத்த சொல்ல மறந்தாங்க. நந்தா கல்லூரியில் உள்ள அத்துணை மாணவ மாணவிகளும் தான் பேரழகுன்னு சொல்ல மறந்தாங்க இல்லையா? உண்மையிலேயே இங்க வந்து நம்ம நேத்து நைட்டே இங்க வந்துட்டோம் இல்லையா? வந்த உடனே பாக்குறேன் என் செல்லுல சிக்னலே கிடைக்கல சார்.
இங்க
நைட்ல இருந்து காலையில வரைக்கும் பாருங்க சிக்னலே கிடைக்கல எனக்கு.
இங்க
ஆமா, நானும் பாத்தீங்கன்னா காலையில இந்த ஆடிட்டோரியம் வர வரைக்கும் பாத்தீங்கன்னா யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன இவ்வளவு பெரிய ஒரு நிறுவனத்துல சிக்னலே கிடைக்கலையே அப்படின்னு. ஆனா உள்ள வந்த பிறகு தாங்க தெரிஞ்சிச்சு, இத்தனை சிட்டுக்குருவிகள் இங்க இருக்கிறனாலதான் இந்த இடத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா சிக்னலே இல்ல. சொல்றது பொய்ன்னு தெரிஞ்சு சிரிக்கிற பத்தியா?
தெரிஞ்சுக்கிட்டு தான் சிரிக்கிறாங்க.
ஆனா உள்ளபடியே சொல்ல போனாக்கா, அதாவது இன்னைக்கு ட்ரெண்டிங்காக எது வேணாலும் ஒளிபரப்பலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்களுக்கு மத்தியில எதை ஒளிபரப்புனாலும் அது ட்ரெண்ட் ஆகும்னு சொன்னாக்கா அதான் நம்மளுடைய மெகா விஷன் யூடியூப் சேனல்னு சொன்னாக்கா, நம்மளுடைய யூடியூப் சேனலுக்கும் யூடியூப் சேனலை சேர்ந்த அத்துணை நேயர்களுக்கும் நம்முடைய ரமேஷ் சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த ஒரு வணக்கங்கள். அதாவது நடுவர் அப்படின்னு சொல்றதை விட அவர் வந்து என்னுடைய இந்த பட்டிமன்ற உலகின் என்னுடைய குருன்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க உலக நாடுகள் வாழக்கூடிய அத்துணை தமிழர்களுக்கும் எத்தனையோ இன்னைக்கு பேச்சாளர்களையும் நடுவர்களையும் உருவாக்கிய அற்புதமான ஒரு பெருமை எங்கள் அதிராம்பட்டினம் அண்ணா சிங்காரவேலு சார் அவர்களே சேரும்னு சொன்னாக்கா, அவர்களால இன்னைக்கு பட்டிமன்ற உலகில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பெண் தான் இன்னைக்கு காரைக்கால் யோகதர்ஷினின்னு சொல்றதுல நான் ரொம்பவே வந்து பெருமைப்பட்டுக்குவேன்.
நன்றிமா.
நடுவர் அவர்களுக்கு என்னுடைய நன்றி கலந்த ஒரு வணக்கங்கள். அருமையான ஒரு தலைப்பு கொடுத்தீங்க. அதாவது காமராஜருடைய அந்த பிறந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சினால இன்னைக்கு வந்து நம்ம பாத்தீங்கன்னு சொன்னாக்கா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அற்புதமான ஒரு மேடை, அழகான ஒரு தலைப்பு, சாதாரணமானவர்களை சாதனையாளர்களாக மாற்றுவது குடும்ப சூழலா சமுதாய சூழலா?
ம்
எனக்கு சின்ன ஒரு சந்தேகம் சார். அந்த பொண்ணு பாவம் போயிட்டு போது நல்லா பேசுனாங்க. உங்க கல்லூரி மாணவிகள் இவங்களுக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க.
நான் அந்த பொண்ணை நான் வம்புக்கு இழுக்கவே இல்லை சார். அந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன், நீனு வராத சொல்லும். இவ்வளவு நேரம் வந்து பேசிட்டு போனாப்ல தம்பி வாசப்படி இடிக்கிற மாதிரி வளர்ந்தா மட்டும் பத்தாது, சரியா? நான் என்ன கேக்குறேன், இம்புட்டு தூரம் பிரபாகரன் வந்து பேசிட்டு போனாப்ல இல்ல, சமுதாய சூழல் சமுதாய சூழல்னு பேசி முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாப்ல இல்ல நல்லா நந்தா காலேஜ் வாசல்லே படுத்து தூங்குவாப்லையா?
ஆமா, இங்க படுத்து தூங்கினா லாரி பஸ் எல்லாம் வருதுமா, வீட்டுக்கு தான் போவாரு.
இல்ல நான் என்ன கேக்குறேன், நட்பு கொடுக்கறது காலேஜ் தானே, இந்த சமுதாயம் தானே எவ்வளவு பெரிய நட்பு கொடுக்குது. பாட்டெல்லாம் வேற பரவாயில்ல, 2K kids இருந்தாலும் 90s kids பாட்டை கூட நல்லா ரசிக்கிறீங்க தங்கம் நீங்க எல்லாம். நட்பு கொடுக்கறது காலேஜ் தானே, அதே நட்பு தான் எல்லா வேலையும் செய்யும். என்ன வேலைலாம் செய்யும் தெரியுமா?
ம்,
உண்மையாவே சொல்லணும்னா லவ் பண்றதை விட பெரிய விஷயம் லவ் பண்றவனுக்கு ஃப்ரெண்டா இருக்கிறது தான் கஷ்டமான விஷயம். இந்த பயப்பிள்ளைக அத்தனை பேருமே கெட்டு போறதுக்கு காரணமா இருக்கிறது யாரு தெரியுமா?
அவன் தான்.
அவன் சொல்ற ஒரு வார்த்தை தான், என்ன தெரியுமா? மச்சான் அந்த பொண்ணு ஒண்ணுதான்டா பாக்குது. அன்னையோட அவன் சோழி முடிச்சு முடிச்சு விட்டு போயிருவான். அதுல இன்னும் எங்க பொம்பளை பிள்ளைங்க ஒரு உருட்டு உருட்டும் தெரியுமா? எக்ஸாம் ஹாலுக்கு போற வரைக்கும் எங்க பிள்ளை சொல்லுவா, ஒண்ணுமே படிக்கலடி. பார்த்தா இவளை விட அவ தான் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்திருப்பா.
ஏமா அப்படி சொல்றாங்கல்ல?
இவ்வளவு கிருத்திருவ வேலையும் பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாம் பண்றாங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து விட்ட வேலையில தான் இவன் நாளை பின்ன பாடிக்கிட்டு தெரியுமா, பணத்தை பார்த்து மனசை மறந்து அவன் கூட போனியே, தங்கமான மனசை மறந்து அவன் கூட போனியே, நான் ஊர்ல இல்லாத நேரம் பார்த்து அவன் கூட போனியே. யாரு சொல்ல வைக்கிறது இதெல்லாம்? அப்புறம் எங்க பிள்ளைங்களும் சொல்லும், அண்ணனை பாத்தியா அபட கே கேனா. இப்படி திரிய வைக்கிற நல்லா உள்ள பிள்ளைங்களெல்லாம் எல்லாத்தையும் லூசு மாதிரி திரிய வச்சுக்கிட்டு சமுதாயம் எல்லாத்தையும் கொடுக்குது தெரியுமா? இதுல ரொம்ப திறமையா நீங்க 3 வயசு வரைக்கும் வீட்டுல தானே இருந்தீங்க, அப்புறம் என்னத்துக்கு உங்க அப்பா அம்மா கொண்டு வந்து அந்த சமுதாயத்துல அந்த பள்ளிக்கூடத்துல ஏன் உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறாங்க? சார் கடவுள் தூண்லயும் இருக்காரு துரும்புலயும் இருக்காருன்னு சொல்லுவாங்க சார். ஆனா தூணையும் துரும்பையும் பார்த்து நம்ம எல்லாருமே கும்பிடுறது கிடையாது. கோவில்னு ஒரு இடத்தை பார்த்தா நம்ம கடவுளை தேடி போறோம்னு சொன்னாக்கா, நான் எட்டாத உயரத்தையும் என் பிள்ளை எட்ட வேண்டும்ங்கிறதுக்காக தான் இந்த சமுதாயத்துல இந்த கல்வி நிறுவனம் கொண்டது எங்க பெத்தவங்க கொண்டாந்து எங்களை சேர்க்கிறாங்களா இல்லையா? இதுல பாப்பா தன் அங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் எடுத்துக்கிறேன்.
எந்த பாப்பா?
நம்ம ஃபர்ஸ்ட் பேசினாங்கல்ல பாப்பா பேர் தெரியல எனக்கு, சிவப்பிரியா.
சிவப்பிரியா.
கல்யாணத்துக்கு போனாக்கா பெத்தவங்க எல்லாருமே பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, நான் கூப்பிட்டேன் என் பிள்ளைதான் படிக்கணும்னு சொல்லி வரமாட்டேன்ட்டா.
அதுக்கு எல்லாருமே கை தட்டினாங்கம்மா.
சாமி சாமி அந்த இடத்துல கூட என் பிள்ளைய ஊர்ல உள்ள எல்லாரும் பெருமையா நினைக்கணுங்கிறதுக்காகத்தான் உன் பெத்தவங்க 4 இடத்துல ஒண்ணு விட்டு கொடுக்காம அந்த இடத்துல கூட பெருமையா நினைக்கிறதுக்காக தான் சொல்லுவாங்களே தவிர உங்களை பத்தி காமெடி பண்றதுக்கெல்லாம் இல்ல.
ம்.
அது அந்த சமுதாயம் என்ன தெரியுமாங்க சொல்லும், இருந்து இருந்து ஒரு பிள்ளைய பாத்தீங்கன்னா ஒரு அம்மா பெத்தெடுப்பா, அது ஆம்பளை பிள்ளைன்னு வச்சுக்கோங்களேன், ஆம்பளை பிள்ளையா பெத்து பொம்பளை புள்ளைன்னு வச்சுக்கோங்க, பொட்டை புள்ளையா பெத்தா அப்ப என்னதான் புள்ள பிறக்கும்? இந்த வேலையை பாக்குறது பூரா யாரு? இந்த சமுதாயம் தானே. ஆனா ஒரு விஷயம் தெரியுமாங்க, இந்த உலகமே ஒண்ணு திருட்டு பையன் சொல்லட்டுமே, இந்த உலகமே உன்னை அயோக்கிய பையன் சொல்லட்டுமே, இந்த உலகமே உன்னை நம்பாம இருக்கட்டுமே, பெத்த அம்மா மட்டும்தாங்க சொல்லுவா, என் புள்ள அந்த தப்பா பண்ணியிருக்க மாட்டான், என் புள்ள நல்லவங்க, வெள்ளந்தியான மனசு கொண்டவங்க, நம்ம பெத்தவங்க தானங்க. அப்படியே வெள்ளந்தியா சொல்லுவாங்க, அவனுக்கு நேரம் சரியில்லை, கிரகம் சரியில்லை, ஆடி போய் ஆவணி வந்தோம் என் புள்ளைய டாப்புல வந்துருவான் சொல்றாங்களா இல்லையாங்க?
ம்.
அதனாலதான் கண்ணதாசன் கூட ரொம்ப அருமையா சொல்லியிருப்பார். யாரு தெரியுமா அம்மா? உள்ளே உயிர் வளர்த்து உதிரத்தால் பால் கொடுத்து அள்ளியிடும் போதெல்லாம் அன்பையே சேர்த்தணைத்து தொல்லி தனக்கென்றும் சுகமெல்லாம் பிறர்க்கென்றும் சொல்லாமல் சொல்லிவிடும் தேவதையின் கோவில் அது. பண்பு தெரியாத மிருகம் பிறந்தாலும் பால் தரும் கருணை அது, பசித்த முகம் பார்த்து பழகும் நிலை பார்த்து பழம் தரும் சோலை அது, இருக்கும் பிடிசோறு தனக்கென எண்ணாமல் கொடுக்கின்ற சோலை அது, அது தூய்மை, அது நேர்மை, உலகத்தில் சிறந்தது தாய்மை, அது ஒப்புக்கொள்வதே நேர்மைன்னு கண்ணதாசன் சொன்னான்னு சொன்னாக்கா, நான் என்ன கேக்குறேன், பெத்தவங்களுக்கு வீட்டுல உள்ள நம்ம அப்பா அம்மாவுக்கு நம்ம மேல இல்லாத அக்கறையாங்க அந்த சமுதாயத்துல உள்ளவங்களுக்கு வந்துற போது, அம்மா நம்மை இந்த மண்ணுக்கு கொண்டு வருவோம்னு சொன்னாக்கா அப்பா நம்மை வாழ்க்கையில் முன்னுக்கு கொண்டு வருவார் இல்லையாங்க? அதாவது வெளி உலகம் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சமுதாயம் வந்து நம்மளை பயன்படுத்த தான் பார்க்கும். வெளி உலகம் நம்மை பயன்படுத்தும், வீடுதான் நம்மை பண்படுத்தும்னு சொன்னாக்கா, இப்ப ரீசெண்டா எல்லாருமே பாத்தீங்கன்னா டிராகன் படம் பார்த்திருப்பீங்க, பாத்திருக்கீங்களா தாங்க எல்லாருமே? அந்த படத்துல ஒரு விஷயம் சொல்லியிருப்பார் பாருங்க, எல்லாம் போச்சுன்னு நினைச்சு உடஞ்சு உட்காராத கண்ணு, மறுபடியும் எந்திரிச்சு ஓடு, அப்பா நான் இருக்கேன்னு சொன்ன அந்த டைலாக்ல தான் அந்த படமே ஓடுனுச்சுங்க.
ம்.